வணக்கம் மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த வாரம் வந்து saregamapa season 5ல வந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு போட்டியாளர் தான் சின்னு. அவர் வந்து இறுதிப் போட்டிக்கு, அதாவது ஃபைனலுக்கு செலக்ட் ஆகுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து காணப்பட்டுச்சு, அவரோட பாடல்கள் காணப்பட்டுச்சு, அவருடைய குரல் வளம் காணப்பட்டுச்சு, அவருடைய பாடல் தெரிவுகளும் வார வாரம் வந்து ரொம்பவுமே அற்புதமாக கொடுத்திருந்தாரு. அது எல்லாருமே ரசிக்கத்தக்க வண்ணம் காணப்பட்டுச்சு. இதனாலேயே இந்த வாரம் வந்து சின்னு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கு ஏற்ற மாதிரியே ரசிகர்கள் என்ன நினைச்சாங்களோ அதுவே நடந்துருச்சு. இந்த வாரம் வந்து நம்ம சின்னு வந்து இறுதிப் போட்டிக்கு போயிட்டாரு. குறிப்பாக இந்த வாரம் வந்து எல்லா போட்டியாளர்களும் ஏதோ ஒரு பாடலை படிச்சுக்கிட்டு இருந்தப்ப நம்ம சின்னு களத்தில் இறங்கி திருப்பாச்சி அருவாளை தீட்டிக்கிட்டு பாடாவாடா அப்படிங்கிற ஒரு ஃபோக் பாடலை வந்து ரொம்பவுமே அற்புதமாக பாடி முடித்தார். அந்த பாடலை கேட்குறப்ப எல்லாருக்குமே ஒரு கூஸ்பம்ஸ் எனர்ஜி, ரசிகர்களாக இருக்கட்டும், அங்கிருந்த போட்டியாளர்களாக இருக்கட்டும், அரங்கத்தில் இருந்த நடுவர்களாக இருக்கட்டும், ஜூரி நடுவர்களாக இருக்கட்டும், அதை டிவியில் பார்த்துக்கிருந்த நம்மளாக இருக்கட்டும், இப்படி எல்லாருக்குமே அந்த பாடல் வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸாக காணப்பட்டுச்சு. ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பாடல் மூலமே அடுத்த கட்டத்துக்கு, அதாவது இறுதி போட்டிக்கு நம்ம சின்னு வந்து தெரிவு செய்யப்பட்டுருவார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையே இருந்தாலும் கூட, இறுதி நேரத்தில் எது வேணும்னாலும் எப்படியும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் இறுதி நேரத்தில் இறுதி இப்போ டைமில் வந்து வேறு யாராவது வின் பண்ணிடுவாங்களா, இல்லாட்டி வேறு யாராவது இறுதி போட்டிக்கு செலக்ட் ஆகிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு திக் திக் நொடி வந்து காணப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னால் எந்த போட்டியாளருமே யாருக்கும் சளைத்தவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய பாடல் தெரிவுகள் வந்து காணப்பட்டுச்சு. இறுதியாக நம்ம சபேஷன் போயிறப்ப கூட எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சியாக காணப்பட்டுச்சு. இலங்கை ரசிகர்களுக்கு பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தின ஒரு சம்பவமாக, சரித்திரமாக அந்த சபேசன்ட்டு தெரிவு காணப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த வாரம் வந்து நம்ம சின்னு விட்டு தெரிவு வந்து, அதாவது இறுதிப் போட்டிக்கு நம்ம சின்னு தான் போக போகிறாரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதுமே ஏகப்பட்ட விஷஸ் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருந்தோம். குறிப்பாக யூடியூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், இப்படி இல்லை டிக்டாக்காக இருக்கலாம், இப்படி சின்னுக்கு வந்து ஏகப்பட்ட வரவேற்புகள் காணப்பட்டுச்சு சமூக வலைத்தளங்களில் கூட. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இந்த kodi pakkam now YouTube சேனலில் வந்து சரிகமபால என்னென்ன நடக்க போகுது, அங்கே இருக்க போட்டியாளர்கள் எப்படியான பாடல்களை படிக்க போகிறாங்க, இறுதிப் போட்டி எவ்வளோ சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலை வந்து தாரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எனவே மறந்துடாமல் நம்ம kodi pakkam now YouTube சேனலோடு இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.